Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் five nine five D I Sarpanch model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி சென்டர் கீர் வண்டிங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் ரெண்டு ஓனர். ஒன்லி பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் யூஸுக்கு மட்டும்தாங்க வந்து வண்டி வந்து பயன்படுத்தியிருக்காங்க. கீர் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. புக் மற்றும் இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. ஹெச்பி லெட்டர் வந்து இல்லைங்க. ஊக்கு அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க. பேக் டயர் வந்து நூறு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்கும். இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த Mahindra five nine five D I Sarpanch இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் நாமக்கல்ல தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் இந்த டைட்டிலேயே வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திரா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு நீங்கள் நேரில் போய் வண்டி நல்லா ஓட்டி பார்த்துட்டு புக்கு எல்லாமே பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.